Hello friends, welcome to Ammulu Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டு கடை காளான் மசாலா தான் செய்ய போகிறோம். பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து காளான் சேர்த்து பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து ரோட்டு கடையிலையுமே காளான் சேர்ப்பாங்க. ஆனால் நான் வந்து முட்டைக்கோஸ் வச்சு தான் செய்ய போகிறேன். இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் பாருங்கள். இதுக்கு வந்து நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து முட்டைக்கோஸை வந்து இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு வந்து மைதா மாவு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது வந்து கலர் தான் இருக்கும், காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் நார்மல் மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா வந்து முட்டைக்கோஸில் வந்து உங்களுக்கு ஈரத்தன்மை இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம்.
பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணிக்கு எதுவும் சேர்த்துறாதீங்க. அப்படி தண்ணி அதிகமாக போயிடுச்சுனாலும் கொஞ்சம் மாவு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபேனில் வந்து ஆயில் ஊற்றி ஆயில் சூடானதுக்கப்புறம் நம்ம இதை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் வந்து சூடாகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு. நீங்கள் வந்து சின்ன சின்னதாக போண்டா மாதிரியும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து பக்கோடா போடுற மாதிரி அந்த மாதிரி ஊற்று விட்டு தான் நான் பொரித்து எடுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்து வந்தாலே போதும், நம்ம எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இப்போ மீதி உள்ளதையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டோம். அந்த பொரித்து எடுத்ததை சின்ன சின்ன பீஸாக வந்து உதுத்து விட்டுக்கலாம். நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா திரும்ப திரும்ப வேணும் வேணும்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் உதுத்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஃபேன் வச்சு அதை எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அந்த முட்டைகோஸ் பொரித்து எடுத்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஓரளவுக்கு சூடாகி வந்துருச்சு. நான் வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணியிருக்கேன்.
கொஞ்சம் வச்சுட்டு மீதியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் வதக்கிறதுக்கு. அது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கி வரணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாய் தூள் தான் சேர்க்குறேன். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி சாஸ் இல்லாததுனால நானே வந்து தக்காளியை வந்து சுடுதண்ணியில் போட்டு அந்த தோலை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் வந்து டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இல்லாததுனால தான் இந்த மாதிரி ரெடி பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரியே ரெடி பண்ணி சேர்த்திங்கனாலும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இந்த கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம், கட்டிகள் இல்லாமல். நீங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி அதிகமாக தேவைப்பட்டதுன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கிரேவி இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை ஏற்கனவே ரெடியாக இருக்குதெல்லாம் சேர்த்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே உதுத்து வச்சுருக்கிற முட்டைக்கோசை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சுவையான காளான், ரோட்டு கடை காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதில் கட் பண்ண ஆனியன் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மேலே வந்து பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாம். இதை வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.